K P Y Bala அவர்கள் பல நல்ல உதவிகள்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய மரியாதையோட இப்போ kpy bala இருக்காரு அப்படின்னே வந்து சொல்லலாம். சமீபத்தில் இவருடைய நடிப்பில் வெளிவர இருக்கும் காந்தி ப கண்ணாடி படத்தோடைய ஃபங்க்ஷனில் நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. அண்ட் இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணுங்கிறது தான் அவருடைய மிகப்பெரிய கனவு, அதுவும் இலவச ஹாஸ்பிட்டல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அவருடைய ஆறு வருட உழைப்பில் வாங்கிய இடம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல அவர் வந்து வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரி தான் அந்த இடத்தையே வந்து வாங்கியிருக்காரு. ஆனால் வீடு கட்டுனா அதில் நான் வாழ்ந்தேன்னா நான் மட்டும் தானே சந்தோஷமாக இருப்பேன், அதில் வந்து மற்றவங்களுக்கு நான் வந்து என்ன பண்ணிட முடியும்? அதனால் அதே இடத்துல இலவச ஹாஸ்பிட்டல் கட்டுனா ஒரு நாளைக்கு நூறு ஏழை மக்கள் சந்தோஷமாக இருப்பாங்க இல்லையா? அதனால் இலவச ஹாஸ்பிட்டலாக கட்டிடலாம், வீடு எனக்கு வேணாம் அப்படின்னு நான் வந்து முடிவு செஞ்சேன்னு சொல்லிட்டு இப்போ அந்த இலவச ஹாஸ்பிட்டலை கட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த மனசு யாருக்கு வரும்? என்னதான் வந்து தானம் தர்மம்னு வந்து யாருக்கு பண்ணாலுமே தனக்கு மிஞ்சியே அதை வந்து செய்வாங்க இல்லையா? ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு வீடு வாங்கிக்கணும், அடுத்து நம்ம பிள்ளைங்களை செட் பண்ணணும், நம்ம அப்பா அம்மாவை செட் பண்ணணும், நம்ம வந்து கொஞ்சம் செட்டில் ஆகணும். இது எல்லாத்தையும் தாண்டி மீதி இருக்கிற காசில் நம்மளால் முடிஞ்ச ஏழை மக்களுக்கு நம்ம உதவி செய்வோம் அப்படின்றது தான் பல பேரோட எண்ணமாக இருக்குது. ஆனால் தனக்குன்னு எதையுமே வந்து வச்சுக்காம, இந்த மக்களால் தான் எனக்கு இந்த காசு வருது, நான் இந்த சாப்பாடை சாப்பிட்றேன், அதனால் எனக்கு தேவையானதை மட்டும் நான் எடுத்துக்கிட்ட மீதி எல்லாமே அதே மக்களுக்கு நான் வந்து திரும்ப கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்கக்குள்ள அதில் கிடைக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயுமே இருக்காதுன்னு சொல்லி ம இப்படியே தொடர்ந்து வந்து ஏழை மக்களுக்கும் எளிய மக்களுக்கும் உதவி செய்கிற பாலாவை பார்த்து பல பேரும் பல வகையில் வந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.